முதல் தகவல் அறிக்கை என்பது ஒரு மாயை என்று ரயில்வே காவல் படை ஐ.ஜி பொன் மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். ரயில்வே காவல் படை மற்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐ.ஜி பொன் மாணிக்கவேல் நாளை ஓய்வு பெறுவதையொட்டி சென்னை அயனாவரத்தில் பிரிவு உபசார விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஐ.ஜி பொன் மாணிக்கவேல் ரயில்வே பாதுகாப்பு படையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு சிறப்பு வெகுமதி அளித்து பாராட்டினார். விழாவில் பேசிய அவர், புகார் என்று வரும் பொதுமக்களை உயர் அதிகாரிகள் வரும் வரை காத்திருக்க வைக்காமல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். காவலர்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காக உள்ளதாக தெரிவித்த பொன் மாணிக்கவேல் அவர்களின் குரல் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். விழாவில் குறைவாக பேசுமாறு மனைவி எழுதி கொடுத்ததையும் மேடையில் படித்து காட்டினார்.
இந்த கிரேட் ஒன் கான்ஸ்டபிள்கிட்ட ஆஃபீஸர் ஆயிடுறாங்க. ஆஃபீஸர் ஆக போகும்போது அவங்களுடைய பிஹேவியரு, அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் மாறும் இல்லையா? ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை கொடுத்துருவாங்க. அப்போ பொறுப்பு வரும். அவங்கள போய் வம்பா போட்டு உயிரிமையில் எடுத்துட்டு மெமோ லோட்டு லோசுக்கு சார்ஜு இப்படிலாம் கூத்தடிக்கிறதுக்காண்டு ஒரு சேரை போட்டு ஒரு எஃப்ஐஆரை போட்டு கையில் கொடுத்துட்டா இவ்வளோ பெரிய சிடி பையில் எடுத்துட்டு இப்படி கிளம்பிடுவாங்க. டக்கு டக்குன்னு வந்து அவர் ஒரு ஆஃபீஸர் ஆயிடுறாருல, எழுது விட்னஸ் எழுது. அப்போ என்ன சொல்லுவார், ஏ சனியை முடிச்சு நம்மளை வேணும்னே இழுத்து விட்டானுவ, ஒழுங்காக வேலை பார்த்துட்டு வெளியே போயிருந்துருக்கலாம், இப்போ கேஸை வேற கொடுத்துட்டாங்க அப்படின்றார்.